ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.
அக்கா, பெரியவரே, பெரியவரே.
ஏய், என்னாச்சுடி? எதுக்குடி கதவை சாத்துன? ஏன் இப்படி பயந்து ஓடி வர?
அக்கா, அங்க அங்க.
ஏய் காவேரி, என்னாச்சு?
பெரியவரே, அங்க நான் கேண்டில் வாங்கலான்னு இங்க வர்றதுக்காக ரூமை விட்டு வெளியில வந்தேன். தாக அடிச்சிச்சு. அப்போ டைனிங் டேபிள்ல இருந்த வாட்டர் ஜக்ல இருந்து தண்ணி குடிச்சேனா, ஐயோ, அப்போ
ஏய்,
அப்போ பெரியவரே,
அப்ப என்ன சொல்லு?
ஜன்னல் கர்டன் பின்னாடி நான் யாருன்னு கேட்டேன் பெரியவரே, பதிலே காணோம். பெரியவரே, நம்ம வீட்டுக்குள்ள யாரோ ஆளுங்க பூந்துட்டாங்க.
அப்படின்னா வீட்டுக்குள்ள வந்திருக்கிறவங்க தான் கல் எறிஞ்சு ஜன்னலை உடைச்சிருப்பாங்களோ?
என்னக்கா சொல்றீங்க? கல் எறிஞ்சாங்களா?
ஆமாண்டி, அங்க பாரு, அதோ கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிருக்கு பாரு. இத பாரு, அந்த கல்லு.
அட பாவிங்களா! ஐயோ பெரியவரே, இப்ப என்ன பெரியவரே பண்றது?
இருங்க, எதுக்காக பயப்படுறீங்க? நம்ம வீட்டுக்குள்ள வந்தவன் தப்பிச்சு வெளியில போக முடியுமா? நீங்க எங்கேயோ இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னங்க, தனியா போகாதீங்க.
நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு துணைக்கு ஆள் வேணுமா? நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க எங்கேயே இருங்க.
பெரியவரே, பெரியவரே போகாதீங்க. அக்கா சொல்லுங்கக்கா.